நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஆசிரியர் நியமனங்களை பற்றிய முக்கிய அறிவிப்பை மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்திருக்கிறார். என்ன தெரிவித்திருக்கிறார் அப்படின்னா, அவருடைய பேட்டியில் கடந்த வாரம் வரைக்கும் மூணு லட்சத்து நாற்பதாயிரம் மாணவர்கள் அரசு பள்ளியில் தனியார் பள்ளிகளிலிருந்தும் எய்டட் ஸ்கூலில் இருந்தும் வந்து சேர்ந்துருக்கிறாங்க அரசு பள்ளிகளில் அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்லியிருக்கிறாரு. ஆசிரியர் நியமனங்களை பற்றிய கேள்விக்கு அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆகட்டும் ரெண்டாயிரத்தி பதினேழு ஆகட்டும் முதல்வர் வந்து ஆசிரியர் நியமனங்களுக்கான அறிவிப்பை வெளியிடுவார் அப்படிங்கிற தகவலையும், மாணவர்களை அரசு பள்ளியில் தக்க வைப்பதற்கான தேவைகள் என்ன இருக்கோ அதையெல்லாம் வந்து நிறைவேற்றப்படும், அதில் எதுவானாலும் சரி ஆசிரியர் நியமனங்கள் உட்பட அப்படிங்கிற தகவல் வந்து கொடுத்துருக்கிறார். சரிங்களா? அதுதான் தொடர்ந்து இது மாதிரியான தகவல்கள் நமக்கு கடந்த மாதத்திலிருந்து ஒரே மாதிரியான பதில்கள் வந்து அமைச்சரிடம் வந்து பேட்டி வந்து கொண்டே இருக்குது. ஆசிரியர் நியமனங்கள் இருக்கும் அப்படிங்கிற நமக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலச்சூழல் அந்த மாதிரி இருக்குது. பள்ளிகளை திறக்க முடியாத ஒரு சூழல், அதுதான் நமக்கு வந்து ஒரு பெரும் பாதிப்பு. இயற்கையாக தான் நம்ம வந்து போயிச்சிக்க வேண்டிய ஒரு சூழல். பள்ளிகள் திறந்த பின்பு எப்படியும் பணி நியமனம் மேற்கொண்டு தான் ஆக வேண்டும். அரசும் கண்டிப்பாக நிறைவேற்றும். நன்றி நண்பர்களே.